அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க அருமையான ஒரு ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் தென்னந்தோப்புங்க. அளவு வயசு மரங்க. மரத்துக்கு வயசு பத்து வயசு ஆச்சுங்க. நல்ல காப்பில் இருக்குது. சுற்றியுமே தோப்பு தானுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து கரெக்டாக ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து உடும்பேட்டிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்லேருந்து முக்கோணங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ஓடஜல்லி பூமிங்க. அளவு வயசு மரங்க. நல்ல காப்பில் இருக்குது. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு வந்துருங்க. தண்ணி பாருங்க மேலால் இருக்குது. ஒரு அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் வந்துருங்க. தார் ரோட்டிலிருந்து பஸ் ரூட்டு தார் ரோட்டிலேருந்து ஒரு இரநூறு மீட்ரு பதினாறு அடி பாதையில் உள்ளே வரணுங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. அளவு வயசு மரம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அருமையான இடமுங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. நல்ல காப்பில் இருக்குது. அளவு வயசு மரங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, அவிகளுக்கு இந்த வீடியோ செட் ஆகுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. தனி கிணறு வந்துடுங்க. சர்வீஸு ஒரு போர் வந்துடுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே எல்லாமே வீடு தானுங்க. பாருங்க, அளவு வயசு மரங்க. நல்ல காப்பில் இருக்குது. மரத்துக்கு வயசு பத்து வயசு தான் ஆக போகுதுங்க. இந்த பூமிக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட் சேர்ந்து மொத்தமாக ஒரு கோடியே அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே கொஞ்சம் விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.